தினம் ஒரு மூலிகை வரிசையில் இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய மூலிகை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழா நெல்லி. அதாவது இதுக்கு கீழ்வாய் நெல்லி அப்படின்னு சொல்லுவாங்க. முக்கியமாக கீழா நெல்லி அப்படின்னா மஞ்சள் காமாலைக்கு பயன்படுதுங்கிறது பொதுவாக எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனால் இந்த மஞ்சள் காமாலைக்கு நோய்க்கு மருந்து கொடுக்கும்போது அவங்க 3 விதமான மூலிகையை ஒன்றா சேர்த்துவாங்க. ஒன்று என்ன பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா தும்பை, கீழாநெல்லி, கரிசலாங்கண்ணி, இந்த மூணும் சம அளவுக்கு எடுத்து மைய அரைச்சி அதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு மலை நெல்லிக்காய் அளவுக்கு மோரில் கலந்து கொடுப்பாங்க. அது இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா இந்த தகாத உறவு, வெளியில் இருக்க எங்கேயாலும் ஊர் சுற்றி உடலை கெடுத்து பலம் இழந்து ஆண்மை இழந்து இருக்கக்கூடிய இந்த ஆண்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த கீழாநெல்லி கூட ஓரிதழ் தாமரை ரெண்டும் சம அளவுக்கு அரைச்சி காலையில் நெல்லிக்காய் அளவு, சாயந்தரம் நெல்லிக்காய் அளவுக்கு பாலில் கலந்து குடிச்சிட்டு வந்தாங்க அப்படின்னா இழந்த ஆண்மையை, இழந்த உடல் தேகத்தை, ஆரோக்கியத்தை, தேஜஸை மீண்டும் தரக்கூடிய அற்புதமான மூலிகை தான் இந்த கீழாநெல்லி. இந்த கீழாநெல்லியை எல்லோரும் பயன்படுத்தலாம். இந்த கீழாநெல்லி கல்லீரல் மண்ணீரல் சார்ந்த பிரச்சனை இருக்கக்கூடிய பாதிப்பு இருக்கிறவங்க பத்தியத்தோட, அதாவது பார்த்திங்க அப்படின்னா உப்பு புளி காரம் எதுவும் இல்லாமல் வெறும் பாசிப்பயிறு சோறு அல்லது மோர் சாதம் மட்டும் சாப்பிட்டுட்டு இந்த நான் சொன்ன இந்த வழிமுறைப்படி அதை சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா நிச்சயமாக அவங்களோட தேகம் மீண்டும் புது பொலிவாக மாறும். மீண்டும் அவங்க இளமையாக ஒரு நல்ல வாழ்க்கை வாழலாம். நன்றி, வணக்கம்.